Friends, welcome back to my channel. நாமும் business செய்யலாம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல அலுமினியம் ஃபாயில் கண்டெய்னர் எப்படி வந்து மேனுஃபேக்சர் பண்றது, இதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை, இந்த ரா மெட்டீரியல்லாம் எங்கெங்க கிடைக்கும், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண என் ப்ராடக்ட்டை எங்க சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இந்த சேனலை நீங்க முதல் தடவை பாக்குறவங்களா இருந்தா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் பண்ணாம அப்டேட்டா கிடைச்சிருங்க. இப்போ இதுக்கு ரா மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இது வந்து இது ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க அலுமினியம் ஃபாயில் ரோல். இதை வச்சுதான் வந்து கண்டெய்னர் நம்மளால ரெடி பண்ண முடியும். அந்த ஃபாஸ்ட் ஃபுட்ல ஹோட்டல்ஸ்ல எல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, சில்வர் ஃபாயில்ல ஒரு சில்வர் கலர்ல உள்ள கண்டெய்னர், அதெல்லாம் அதுக்கு இந்த ரா மெட்டீரியல் தான் முக்கியம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மிஷின். மிஷினும் ரா மெட்டீரியலும் இருந்தா அந்த பாக்ஸ் நம்மளால தயாரிக்க முடியும் சைஸ்க்கு ஏத்த மாதிரி. இந்த ரா மெட்டீரியல் வந்து நாற்பது ரூபால இருந்து அறுபது ரூபா வரைக்கும் கிடைக்கும். இந்த ரா மெட்டீரியல் எங்க கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா இந்தியா மார்ட்லயே சர்ச் பண்ணி பாருங்க. உங்களுக்கு லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுலயும் நான் வந்து இந்த ரா மெட்டீரியல் எங்க சப்ளை பண்றாங்கன்ற லிங்க் இருக்கு, தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த மிஷின். இதுல பாத்தீங்கன்னா நார்மலா ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு பீஸ் பண்ணலாம் ஒரு மணி நேரத்துக்கு. இப்போ நம்ம எட்டு மணி நேரம் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா இருபதாயிரம் பீஸ் வரைக்கும் எட்டு மணி நேரத்துக்கு நம்மளால பண்ண முடியும். இந்த மிஷினோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஆச்சுன்னா நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதோடைய காஸ்ட் எல்லாம் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மிஷின் வந்து சிக்ஸ் லேக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கூட இருக்கு. இப்போ இந்த மிஷின் பாத்தீங்கன்னா நீங்க சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் அப்புறம் எயிட் லேக்ஸ் நைன் லேக்ஸ், உங்களுடைய ஒரு ஹார்லி ப்ரொடக்ஷன் எவ்வளவு ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்து டிஃபர் ஆகும். இப்போ இருநூத்தி ஐம்பது எம்எல் ஃபாயில் வச்சு நம்ம பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ அதோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து எட்டு கிராம் வரைக்கும் ஒரு டப்பா நமக்கு இருக்கும். வேஸ்டேஜ் வந்து டென் பர்சன்டேஜ் போயிடும். ஸோ டோட்டலா ஒரு கண்டெய்னர் நம்ம அந்த மாதிரி ரெடி பண்றதுக்கு ஒரு டப்பா நமக்கு பத்து கிராம் கிட்ட ஆகும். இப்போ ஒரு கிலோ நம்ம அந்த ரோல்ல இருந்து பாத்தீங்கன்னா நூறு கண்டெய்னர் கிட்ட நம்மளால பண்ண முடியும். நூறு பாக்ஸ் வந்து ஒரு ரோல்ல இருந்து நம்மளால பண்ண முடியும். இப்போ ஒரு கிலோ அலுமினியம் ஃபாயில்ல இருந்து நூறு கண்டெய்னர் பண்ண முடியும் அப்படின்னா நாற்பது ரூபா ஒரு ரோல் நம்ம வாங்குறோங்க. இப்போ நாற்பது பைசா அப்போ ஒரு கண்டெய்னர் பண்ண நமக்கு தேவை. அடிஷ்னல் காஸ்ட் பிப்டீன் பைஸ் பாத்தீங்கன்னா இது ஒரு சின்ன இடத்துலயே போட முடியும். பத்துக்கு பத்து இடத்துலயே ஒரு லேபர் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாலே போதும். இல்ல நீங்களே கத்துக்கிட்டு செஞ்சாலும் ஓகே. அந்த சேலரி காஸ்ட் எல்லாமே உங்களுக்கு மிச்சம் தான். பவர் கன்சம்ஷன் மட்டும் தான், வேற எதுவும் அடிஷ்னல் செலவுன்னு இதுல கிடையாது. ஸோ பிப்டீன் பைசே வந்து அடிஷ்னல் காஸ்ட் போனாலும் மேக்கிங் காஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு பைசா ஒரு டப்பா நமக்கு மேக் பண்றதுக்கு வருது. இப்போ ஹோல்சேலா எண்பது பைசால இருந்து இதை சேல்ஸ் பண்ணலாங்க. ஆனா நீங்க ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா அப்படின்னு ஒரு பீஸ் டைரக்ட் கஸ்டமர்ஸ் கிட்ட நீங்க சேல்ஸ் பண்றதா இருந்தா பண்ணலாம். இப்போ ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பீஸ் வந்துட்டு தயாரிக்கிறோம் அப்படின்னா எண்பது பைசா ஹோல்சேல்ஸ் ரேட்ல கொடுக்குறோம் நம்ம அப்படின்னா நம்மளோட மேக்கிங் காஸ்ட் ஐம்பத்தஞ்சு பைசா ஆகுது. அப்ப ப்ராஃபிட் ஒரு பாக்ஸ்க்கு இருபத்தி அஞ்சு பைசா எல்லா செலவும் போக நம்ம கிட்ட நிக்கும். இப்போ இருபதாயிரம் பீஸ்க்கு பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு நம்மளால லாபம் எடுக்க முடியும்.
முப்பது நாளைக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட நம்மளால இதுல லாபம் எடுக்க முடியுங்க. இதை எப்படி நம்ம சேல்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், கேட்டரிங் கம்பெனி, அதுக்கப்புறம் டைரக்டா ஷாப், அதாவது ஷாப்ல வந்து விற்பாங்க பாருங்க, இந்த பாக்ஸ் டப்பா டப்பாவா கஸ்டமருக்கு விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஷாப்ஸ் நீங்க டைரக்டா கஸ்டமர்ஸ் கிட்டே O L X, Quikr, social media use பண்ணி ஆட் போட்டு சேல்ஸ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம அமேசான், பிளிப்கார்ட், ஸ்னாப்டீல் அந்த மாதிரிலையும் நீங்க பல்காவும் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வகையெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் போயிட்டு அவங்கள வந்துட்டு இந்த பிரைஸ்க்கு நாங்க தரோம் அப்படின்னு உங்களோட சாம்பிள்ஸ் பார்த்து நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பா உங்களை ரீச் பண்ணுவாங்க. அது மூலியமா நீங்க ஆர்டர்ஸ் எடுக்க முடியும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு இந்த டப்பாவோடைய இதுக்கு மேல ஒரு மூடி வரணும். அந்த மூடி வந்து ஒரு சின்ன மிஷின் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணலாம். பட் என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னா, அந்த மிஷின் வச்சு நம்ம மேனுஃபேக்சர் பண்றதை விட இது ரெண்டு பைசா ஒன்றரை பைசா அந்த மாதிரி தான் இது கிடைக்குது. ஹோல்சேல்ஸ்லேயே கிடைக்குது, இந்தியா மார்ட்லயே இதுவும் அவைலபிளா இருக்கு. நீங்க பல்கா வாங்குனீங்கன்னா அந்த மாதிரி நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கண்டெய்னர் டப்பாக்கு ஏத்த மாதிரி மூடி, நீங்க இதுக்காக ஒரு மேன் பவர், மிஷினுடைய செலவு, ஒரு கரண்டோடைய செலவு, இந்த மாதிரி எதுவும் இல்லாம நீங்க டப்பாவை மூடி மட்டும் கொடுத்துடலாம். இந்த ரெண்டு பைசா வந்து நான் ப்ராஃபிட்ல உங்க கூட ஆட் பண்ணல. எதுக்காக அப்படின்னா, நம்ம எப்பயுமே வந்துட்டு டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரு கிலோ நம்ம பண்ணும் போது. இப்ப நம்ம ஒரு இருபதாயிரம் பீஸ் பண்றோம் அப்படின்னா நமக்கு வேஸ்டேஜ் வரும். அந்த வேஸ்டேஜ் அலுமினியம் ஃபாயில வாங்குறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க பையர்ஸ். இந்த வேஸ்டேஜ் பாத்தீங்கன்னா அறுபது ரூபால இருந்து அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போகும். ஸோ உங்களுக்கு அதுல இருந்து ஒரு சின்ன ப்ராஃபிட் வரும். அந்த காசை வச்சு நீங்க இந்த மூடி வாங்குறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா யாருமே வந்து ரெடியா கையில வச்சிருக்க மாட்டாங்க எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி பீப்புள் நீங்க லோன் வந்து ஆஃபர் பண்ணலாம். நிறைய இடத்துல லோன் வந்து machinery loans, business loans offer பண்றாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு இது சம்பந்தமா ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ல என்ன கேளுங்க, என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்றேன். உங்க ஏரியாலே நீங்க என்கொயரி பண்ணி பாருங்க. இப்போ ஸ்ரீராம் பிசினஸ் பிளான்ஸ்ல இருக்கு, இது பஜாஜ் ஃபின்கர்வ்ல இருக்கு. நிறைய இடத்துல வந்து பிசினஸ் லோன் தராங்க. கவர்மெண்ட்லயே நிறைய லோன்ஸ் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பிளான்க்கு வந்து தந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அவ்வளோ அமௌண்ட் நம்மளால இனிஷியலா ஸ்பெண்ட் பண்ணி வாங்க முடியாதனாலும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒரு அமௌண்ட் நம்ம பே பண்ணி பேலன்ஸ் இஎம்ஐல போட்டோம்னா நம்மளுக்கு வர ப்ராஃபிட்ல இருந்து நம்ம அந்த இஎம்ஐயை பே பண்ணிட்டு வரலாம். இது இந்த ஆப்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனல்ல தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.